இயேசு கிறிஸ்துவின் ஞாமத்தினாலே உங்களுக்கு கிருபியும் வாழ்த்துக்களையும் அறிவிக்கிறேன் நாம் அநேக காரியங்களை தேடுகிறோம் இந்த உலகத்தில் நாம் தேடுகிற அநேக காரியங்களை குறித்து நாம் ஒருவேளை அது கிடைக்காதபடி நாம் சோர்ந்து போகிறோம் நம்முடைய ஜீவியத்தில் நாம் பார்க்கும் பொழுது நாம் கர்த்தரை தேட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் நம்முடைய வாயல் நாள் முழுவதும் நாம் தேவனி ஏற்றுக்கொண்ட நாள் முதல் மரணம் வரைக்கும் நாம் கர்த்தரை தேடுவோமானால் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு குறையும் வைப்பதே இல்லை சங்கீதத்தின் மிஸ்ட் முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தாவது வசனத்தை வாசித்தோமானால் சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும் கர்த்தரை தேடுவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது இந்த செய்தியின் தலைப்பு கர்த்தரை தேட வேண்டும் நாம் யாரெல்லாமோ தேடுகிறோம் உலகத்தில் எதையெல்லாம் கொண்டிருக்கிறோம் ஏன் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை ஒரு மகிழ்ச்சி ஒரு சந்தோஷம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் இந்த உலகத்தில் அநேக காரியங்களை தேடுகிறோம் ஆனால் அதெல்லாம் ஒரு வேதனைக்குரியதாகவும் அது நம்முடைய வாழ்க்கையிலே வித்தியாசமாகவும் இருக்கிறபடியினாலே நாம் தேவனை அதிகமாய் தேடாதபடினாலே நம்முடைய வாழ்க்கையிலே காரியங்கள் நடப்பதில்லை என்னை தேடுகிறவனுக்கு ஒரு குறையும் இருக்காது அருமையான தெய்வ பிள்ளை இந்த காலை வெள்ளை கத்தரை தேடுகிற அனுபவம் உண்டா சொல்ல முடியுமா கர்த்தாவை நான் உண்மை தேடுகிறேன் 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 என் வாழ்நாள் தேடுகிறேன் நீ கர்த்தரை உன் வாழ்க்கையில ஒரு குறையை கர்த்தர் வைப்பதே இல்லை என கண்பான தேப்பில் நாம் தேடும் பொழுது அறகுறை மனதோடு அல்ல முழு மனதோடு கர்த்தரை தேட வேண்டும் தேவனை தேடுகிறதுனாலே கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிறார் மத்திய ஏழு ஏழிலே வாசிக்கும் பொழுது கேளுங்கள் எப்பொழுது கொடுக்கப்படும் தேடுங்கள் அப்பொழுது கண்டிவீர்கள் தேவ கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் நினைத்துப்பார் ஆண்டவராக தேவ கேளுங்கள் உங்களுக்கு நான் அதை கொடுப்பேன் தேடுங்கள் நீங்கள் என்னை கண்டடைவீர்கள் தட்டுங்கள் திறக்கப்படும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம் நாம் தேவனை முழுமனதோடு தேடுவோமானால் எந்த ஒரு இருந்தாலும் சரி சூழ்நிலைகள் மாறியிருந்தாலும் சத்துருக்கள் எதிர்த்து வந்தாலும் போராட்டங்கள் எதிர்த்து வந்தாலும் பல்லாத ஆவிகள் நமக்கு எதிராக கிரியை செய்தாலும் நாம் முழுமனதோடு கர்த்தரை தேடுவோமானால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு குறையை கர்த்தர் வைப்பதில்லை மூலமாக முழுமனதோடு நாம் தேடுவோம் கர்த்தாவை அறிவை எனக்கு தாரும் என்று சொல்லுவோம் உன்னை கர்த்தர் ஆசீர்வத்து மகிமைப்படுத்துகிற தெய்வனாகிய கர்த்தர் உன்னை நடத்த விரும்புகிறார் எனக்கு அன்பான தெய்வப்பிலே இந்த கால நாம் யாரை தேடிக்கொண்டிருக்கிறோம் இந்த கால மரியாள் இயேசுவை தேடி போனார் கர்த்தர் அவளுக்கு காட்சி கொடு அவளுக்கு சந்தோஷத்தை கொடுத்தார் அவர் தேடுதலை கர்த்தர் அறிந்து அவளுக்கு உதவி செய்தார் என கண்பான தெய்வ பிள்ளையே இந்த கால வெளியில நீ முழு முழுமனதோடு தேடுவாய் எனால் எல்லாவற்றையும் உனக்கு தந்து உன் குறையெல்லாம் கர்த்தர் நிறைவாற்ற விரும்புகிறார் அது எத்தனை பெரிய ஆசீர்வாதம் ஓ எத்தனையோ ஆசிர்வாதங்களை கர்த்தர் கொடுத்தபடினாலே நான் மனதோடு கர்த்தரை தேடுவோம் மாரைக்குடைய மனதோடு அல்ல ஏதோ கிடைக்குமோ கிடைக்காதோ என்று அல்ல தெய்வ முழு மனதோடு கர்த்தரை தேட வேண்டும் ஆகவேதான் கர்த்த சொன்னார் இதோ என்னை முழு மனதோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு என்னை தேடுவாயினால் கண்டடைவாய் என்று கர்த்த சொன்னார் எனக்கு அன்பான தேவ பிள்ளையை இந்த கால வெளியிலே கர்த்தனை ஆசிர்வதிக்க முடியாது அவரை முழு மனதோடு தேடுவோம் நம்முடைய நாட்கள் கர்த்துடைய கையில் இருக்கிறபடினாலே அவரை தேடும் பொழுது அவர் நம்முடைய சகல குறையை மாற்றி நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் தேவன் தாமை நம்மோடு கொண்டிருந்த இந்த காலையில் இந்த சிறு வார்த்தையின் மூலமாய் நம்மை தேற்றுவாராக கர்த்த நம்மை ஆசிர்வதிப்பார் கண்களை முடிச்சுவிப்போம் நேற்று மின் மென்று மாறாத தேவனாகிய கர்த்தாவே அன்றவரையுமே தேடக்கூடிய ஒரு அனுபவத்தை எங்களுக்கு தாரும் உலகத்தில் நாங்கள் எதையெல்லாமோ தேடி கர்த்தாவை வேதனை அடைந்திருக்கிறோம் ஐயா ஆனால் உண்மை தேடும் பொழுது நிறைவு குறையலாமல் நடத்துகிறதுக்காய் சோத்திரம் சிங்க குட்டிகள் கர்த்தாவையை தாழ்ச்சியடைந்த பற்றினியாயிருக்கும் ஆனால் கர்த்தரை தேடுவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைப்படாதையா அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை கர்த்தாவை எங்களுக்கு தந்ததுக்காய் சோத்திரம் அன்றொரு ஆசிர்வதிங்க இந்த கால வழியில நாங்கள் முழுமனதோடு தேட நீர் எங்களுக்கு உதவி செய்ய முடியாது கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் செபிக்கிறேன் கர்த்த நம்மோடு கொடுப்பாராக அமேன்